அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, தப்ஸீர் அஷ்ஷஃராவி சூரா யாசின் வெளியீட்டு விழா கடந்த இரண்டு இரண்டு தினங்களுக்கு முன் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பின் தஞ்சை மாவட்டம் ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளி அஞ்சுமன் அறிவகம் திருமண மண்டபத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இந்த விழாவிற்கு தலைமை ஏற்றிருந்த அஞ்சுமன் அறிவகத்தின் நிறுவனர் அல்ஹாஜ் டி எம் ஜபருல்லா சாஹிப் அவர்கள் இந்த நிகழ்வை தனது சொந்த பொறுப்பாக எடுத்துக்கொண்டு, இது அல்லாஹ்வின் வேதம், இதனுடைய வெளியீட்டிற்காக நான் மிகுந்த மகிழ்வோடு இதற்கு ஒப்புதல் அளிக்கின்றேன், எல்லாவற்றையும் நாங்களே ஏற்பாடு செய்கிறோம் என்று கூறி விழாவின் ஏற்பாடுகள், மக்களை அழைத்து வரும் வேலை மற்றும் வந்தவர்களுக்கு உணவூட்டுதல், விழாவை சிறப்பித்தல் என்ற அனைத்தையும் தன் பொறுப்பிலேற்று அனைத்தையும் சிறப்பாக செய்து கொடுத்திருந்தார்கள். அவர்கள் தலைமையில் இந்த விழா நடைபெற்றது மிக பொருத்தமான ஒன்றாகவே நாங்கள் கருதுகின்றோம். மேலும் இந்த விழாவின் தொடக்க நிகழ்ச்சியாக சென்னை எம்சி ரோடு மத்ரஸா மதீனத்துல் ஹுதாவின் பேராசிரியர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஏ ஃபைசுல் அமீன் காஷிஃபி ஹசரத் அவர்கள் கிராத் ஓதி இந்த நிகழ்வை தொடங்கி வைத்தார்கள். அதையடுத்து ஐயம்பேட்டை ரயிலடி மஸ்ஜித் தலைவர் வாலன் ஜே சுலைமான் பாட்ஷா அவர்கள் வரவேற்புரையாற்றினார். அவர் தன் வரவேற்புரையில் இமாம் ஷாராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய முழு வாழ்க்கை வரலாற்றை மிக சுருக்கமாக அழகாக விவரித்தார். மேலும் இந்த வெளியீட்டு நிகழ்வை எங்கள் ஊருக்கு கொண்டு வந்து தாங்கள் நடத்துவது எங்களை பெருமைப்படச் செய்கிறது, எங்களுக்கு மகிழ்வை தருகிறது என்று குறிப்பிட்டு வரவேற்புரையாற்றினார். அனைத்து நிகழ்ச்சிகளையும் அஞ்சுமன் மஸ்ஜித் வளாகத்தின் செயலாளர் அன்பு சகோதரர் ஹாஜி எஸ்பிஜே முபாரக் அவர்கள் ஒருங்கிணைத்து தொகுப்புரை செய்தார். அவர்தான் இந்த விழாவுக்கு வந்திருந்த மக்களை எல்லாம் ஒன்று திரட்டியவர், எல்லா மஸ்ஜிதுகளுக்கும் அழைப்பு கொடுத்தவர், ஊருடைய மக்களை எல்லாம் அழைத்து இந்த மண்டபத்தில் வந்து அமரச் செய்தவர் அவர்தான். இந்த நிகழ்விற்கு அஞ்சுமன் மஸ்ஜிதுடைய தலைவர் Haji S K M Pakir Mohammed அவர்கள், ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளி முஸ்லிம் ஜமாத் சபை செயலாளர் எஸ்பிஜே இல்யாஸ் அவர்கள், அஞ்சுமன் மஸ்ஜித் தலைமை நிலைய நிர்வாகி வல்லம் ஜே பாஷாஜான் அவர்கள், இவர்களெல்லாம் முன்னிலை வகித்து விழாவை சிறப்பிக்கச் செய்தார்கள். இந்த நிகழ்வில் ஐயம்பேட்டை முஸ்லிம் பரிபாலன ஜமாத் சபையின் தலைவர் சிம்லா ஹாஜி பி ஏ முகமது நஜீப் சாஹிப் அவர்கள், குவைத் ஜமாத் சபை முன்னாள் பொதுச் செயலாளர் பரிசுக்கார ஏ அப்துல் முகமது தம்பிதுரை அவர்கள், மதுரையைச் சேர்ந்தவரும் சவுதி அரசின் இஸ்லாமிய துறை மேனாள் பிரதிநிதியுமான மௌலானா மௌலவி அஷேக் முஹம்மது முஹையுத்தீன் மதனி ஹசரத் அவர்கள், பெரம்பலூர் பெரம்பலூரைச் சேர்ந்தவரும் துபாய் ஈமான் சங்கத்தின் முன்னாள் துணைத் தலைவருமான மௌலானா மௌலவி எம் முகமது தாவூத் அலி ஹசரத் அவர்கள், சக்கராப்பள்ளியைச் சேர்ந்த ஹாஜி ஈமான் பஷீர் அகமது மற்றும் அவரது மகன், மேலும் இந்த நிகழ்விலே பங்கேற்று மிக அழகானதொரு உரையாற்றிய ஐயம்பேட்டை ஜாமியா மஸ்ஜித் தலைமை இமாமும் ஜமாத்துல் உலமா சபையின் மாநில துணைத் தலைவருமான மௌலானா மௌலவி பி எம் ஜியாவுதீன் ஹசரத் கிபிலா அவர்கள், அஞ்சுமன் மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி அப்துல் மாலிக் மன்பை ஹசரத் அவர்கள், இவர்களெல்லாம் வாழ்த்துரை வழங்கி விழாவை சிறப்புறச் செய்தார்கள். இதிலே மௌலானா மௌலவி ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் பேசும்போது, மக்கள் வாசிப்பு பழக்கத்தை உண்டாக்க வேண்டும், தினமும் வாசிக்க வேண்டும், அதுவும் இதுபோன்ற தப்சீர்களையெல்லாம் வாசித்து மக்கள் தன் பயன்பாட்டிற்கு அனைத்தையும் கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து உரையாற்றினார்கள். அதேபோல் பெரம்பலூர் முகமது தாவூத் அலி ஹசரத் அவர்கள் பேசும்போது தப்சீர் ஷாராவியுடைய அரபி மூலம் குறித்தும் அதனுடைய ஆசிரியர் மௌலானா அஷேக் முகமது முத்தவல்லி ஷாராவி ரஹமவுல்லா அவர்களுடைய வாழ்க்கை குறித்தும் அழகாக எடுத்துரைத்தார்கள். விழாவில் பேசிய முகமது மஹீதீன் மதனி ஹசரத் அவர்கள் ஷாராவி இமாமுடைய இந்த கிதாபுடைய தன்மையையும் அதனுடைய அரபு அரபு புலமையையும் சொல் இலக்கணத்தையும் குறிப்பிட்டு மிகச்சிறந்த அந்த நூலை தமிழில் கொண்டு வந்திருப்பது பாராட்டுக்குரியது என்ற செய்திகளை எல்லாம் எடுத்துச் சொன்னார்கள்.
மேலும் சக்கராப்பள்ளி ஹாஜி ஈமான் பஷீர் அகமது அவருடைய மகன் அவர் இமாம் ஷாராவி அவர்கள் குறித்தும் இன்னும் சமகால பேரறிஞர்கள், எகிப்திய பேரறிஞர்கள், அல் அஸ்ஹருடைய தொன்மை வாய்ந்த நிகழ்வுகள் அனைத்தையும் சுட்டிக்காட்டி மிக அற்புதமானதொரு உரையை வழங்கி விழாவை சிறப்பித்தார். இதையடுத்து நூல் வெளியீட் நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி தொடங்கியது. கீழக்கரை டவுன் ஹாஜி திருச்சி ஐமான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தலைவர் Maulana Maulvi doctor A M A M M Kader Baksh Hussain Hazrat Qibla Siddiqui Makhdomi M A D literature அவர்கள் சூரா யாசின் கிதாபை வெளியிட்டார்கள். அதன் முதல் பிரதியை திருச்சி ஐமான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் செயலாளர் மற்றும் தாளாளரும் துபாய் தொழிலதிபர் தொழிலதிபருமான அல்ஹாஜ் எம் ஒய் ஹபீபுல்லா அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். கீழக்கரை டவுன் ஹாஜி காதர் பக்ஷ் ஹுசைன் ஹசரத் அவர்கள் தங்கள் உரையில் இமாம் ஷாராவி அவர்களை குறித்த அற்புதமான தகவல்களையும் இன்னும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள இந்த ஷாராவி நூல் குறித்தும் ஏராளமான செய்திகளை முன்வைத்து வரலாற்று ஆவணங்களாக அனைத்தையும் ஆவணப்படுத்தினார்கள். அவர்கள் குறிப்பிடும்போது, அரபு மொழியில் எழுதப்பட்ட வெளிவந்த இந்த தப்சீரை சர்வதேச மொழிகளில் முதன் முதலாக தமிழில்தான் மொழி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை கூறி வியக்க வைத்தார்கள். மேலும் தமிழுடைய தமிழ் வெளிவந்திருக்கக்கூடிய இந்த கிதாபுகளுடைய போங்கையும் அதன் தமிழ் வடிவத்தையும் சொல்லும் செய்திகளையும் செய்திகளின் நவீனத்தையும் எல்லாவற்றையும் தெளிவுரை எடுத்துச் சொல்லி அற்புதமான ஒரு உரையை அவர்கள் கொடுத்தார்கள். அடுத்து பேச வந்த முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட அல்ஹாஜ் ஹபீபுல்லா அவர்கள் இந்த நூலை கையில் பெற்றுக்கொண்டு பின்னால் இருந்த மேடையில் அமைக்கப்பட்டிருந்த அந்த படங்களில் ஃபோட்டோக்களில் இமாம் ஷாராவி அவர்களை பார்த்து, என்னுடைய பார்வையில் இதோ இந்த ஷாராவி இமாம் அவர்களுடைய முகத்தோற்றமும் இதை மொழிபெயர்த்துள்ள மௌலவி முகமது அன்சாரி மன்பை அவர்களுடைய முகத்தோற்றமும் எனக்கு ஒன்று போல் தோன்றுகிறது, ஏதோ ஒரு ஒற்றுமை ரெண்டுக்கும் தெரிகிறது என்று சொல்லி எங்களையெல்லாம் கண் கலங்க வைத்தார்கள். மேலும் இந்த நூலை எப்படியெல்லாம் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், அதற்கு தன்னுடைய உதவிகள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை அந்த மேடையிலேயே அறிவித்தார்கள். இப்படியாக விழாக்களில் அனைத்து நிகழ்வுகள், அனைத்து பேச்சாளர்களும் சிறந்த விஷயங்களை அங்கே எடுத்துரைத்தார்கள். அதன்படியே நூல் வெளியிடப்பட்டு அந்த நூல் பல நூற்று மக்கள் பல நூறு மக்களால் முழு செட்டாக, அதாவது அல் ஃபாத்திஹா, அல் பக்கரா, அல் இம்ரான், சூரா யாசின் உள்ளிட்ட எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட பலர், மேலும் சூரா யாசினை மட்டும் பெற்றுக்கொண்ட பலர் என மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையில் மக்கள் திரளாக புத்தகங்களை வாங்கினார்கள். இறுதியாக இந்த நூலை மொழிபெயர்த்தவரும் லால்பேட்டையைச் சேர்ந்தவருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் ஒய் முகமது அன்சாரி மன்பை ஹசரத் அவர்கள் ஏற்புரை செய்து எல்லோருக்கும் நடந்த பேசப்பட்ட விஷயங்களை உள்வாங்கி அவற்றிற்கேற்ப ஏற்புரை செய்து நிறைவுக்கு கொண்டு வந்தார்கள். இறுதியாக இந்த நிகழ்விலே லால்பேட்டையைச் சேர்ந்தவரும் அல் அலீம் அத்தர்ஸ் மற்றும் ஹஜ் உம்ரா சர்வீஸ் நிறுவனருமான மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் ஒய் அப்துல் அலீம் சித்திக் ஹசரத் அவர்கள் நன்றியுரை கூற விழா இனிதே நிறைவு பெற்றது. இந்த நிகழ்விலே இந்த புத்தகங்களை சூரா யாசீனை முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து அடுத்தடுத்த பிரதிகளை பெற்றுக்கொள்வதற்காக துபாய் தொழிலதிபர் வாலன் ஜெயன் ஜெயலன் பாட்சா, ஜனாப் ஏ முகமது அலி பாப்ஜி தலைவர் அல் அமானா பைத்துல் மால், வாலன் ஹாஜி ஜே ஏ அக்பர் தலைவர் முஸ்லிம் பரிபாலன ஜமாத் சபை, ஜனாப் ஷேக் அலாவுதீன் சாப்ஜி லக்கி ஹார்ட்வேர்ஸ், வானக்கார ஹாஜி எம் அப்துல் மாலிக் தொழிலதிபர் புருணை, வானக்கார ஹாஜி எம் ஜஹாங்கீர் பாட்ஷா தொழிலதிபர் புருணை, ஊராட்சி மன்ற தலைவர் ஜனாப் என் நாசர், மில்லத் நகர் ஜமாத் தலைவர் ஆதம் ஹாஜி ஏ நூர் முகம்மது, ஜமாத் சபை துணைத் தலைவர் ஜனாப் கான் எம் முகமது சித்திக், ஹாஜி ஓ பி பஷீர் அகமது தலைவர் வடுத்தூர் ஜமாத், கோம்பை ஹாஜி எம் முகமது இஸ்மாயில் துணைத் தலைவர் அஞ்சுமன் மஸ்ஜித், ஆவூர் ஏ முகமது இஸ்மாயில் பாஷாஜி ஏஏகே சப்ரா மஸ்ஜித் தலைவர் தலைமை நிர்வாகி, வானக்கார ஏ நூர் முகமது சேட் பொருளாளர் அஞ்சுமன் மஸ்ஜித், கோம்பை ஏ ஜாகிர் ஹுசைன் துணைச் செயலாளர் அஞ்சுமன் மஸ்ஜித், குண்டு ஜே ஏ முகமது காசிம் ராஜாஜி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட செயலாளர். இவர்களோடு லால்பேட்டையில் இருந்து வந்திருந்த Vasantham bus service Haji M Mohammed Ayub, Shameem shopping centre Haji S S Jafar Ali, சமூக செயல்பாட்டாளர் Haji M Aneesur Rahman, Haji C M Jabarullah மற்றும் கந்தகுமாரனைச் சேர்ந்த ஹாஜி என் சுகர்னோ எல்லோரும் நூல்களை பெற்று விழாவை சிறப்பித்தனர். இந்த ஏற்பாட்டை நூல் வெளியிடுவதற்கும் அதை வெளியே மக்கள் கையில் கொண்டு சேர்ப்பதற்கும் அரும்பாடுபட்டவர்களில் முக்கியமானவர் இமாம் புகாரி ட்ரஸ்ட் மற்றும் தப்ஸீர் அஷ்ஷாராவி வெளியீட்டகத்தின் செயலாளர் M A Mufeed Ahmed B A. அவரோடு சேர்ந்த மௌலவி எம் ஏ சக்கீன் அகமது ஜமாலி, இமாம் புகாரி ட்ரஸ்ட் உறுப்பினர். இவர்களெல்லாம் அதற்கான பாட செயல்பாடுகளை முன்னெடுத்து சிறப்பாக ஆக்கி தந்தனர். மேலும் இந்த நிகழ்வை இந்த இந்த நூலை மிக அழகாக வடிவமைத்து நூல் வடிவிலாக்கி விரும்பிய வகைகளெல்லாம் அதை அழகாக சிறப்பாக்கி தந்த நூலை மிக அழகாக அழகான முறையில் வடிவமைப்பு செய்த சென்னையைச் சேர்ந்த அருமை இளவல் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இம்ரான் அவர்கள் பாராட்டப்பட்டு அவருக்கு அங்கே கேடயம் வழங்கப்பட்டது. இப்படியாக இந்த நிகழ்வு மிக அற்புதமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்று முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அருமைக்குரியவர்களே, தமிழில் தப்சீர்கள் பல வந்திருக்கலாம், ஏராளமான எண்ணிக்கையில் வெளிவந்திருக்கலாம். ஆனால் தப்சீர் ஷாராவி என்பது தனி ஒரு அடையாளம் கொண்டது, தனி ஒரு தன்மை கொண்டது. அதனுடைய செயல்பாடுகள், அதனுடைய விவ விவரிப்புகள் மிக அற்புதமானது. குர்ஆனை குர்ஆனை கொண்டே விளக்குதல் என்ற அடிப்படையில் ஒரு வசனத்தை இன்ன பிற வசனங்களை கொண்டே மிக அழகாக வடிவமை உதாரணப்படுத்தி அவற்றை விளக்கும் போங்கு கொண்டது. மேலும் இமாம் முகமது முத்தவல்லி ஷாராவி அவர்களுடைய ஆழ்ந்த தீட்சண்யமான பேரறிவிலே அருவி போல் கொட்டுகின்ற அந்த அறிவின் நிகழ்வுகளை இந்த தப்சீர் அழகாக வெளிப்படுத்துகிறது. இமாம் ஷாராவி அவர்கள் அல்லாஹுடைய ஆற்றல்களை, அவனுடைய அற்புதங்களை அண்ணலம் பெருமான் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர் அவர்களுடைய வெளிப்படுத்தலை, தூதுத்துவத்தை எவ்வாறெல்லாம் சிலாகித்து அவற்றை மக்கள் எப்படியெல்லாம் அவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வழிகாட்டுதலை கூறுவதை கேட்கும்போது உள்ளார்ந்த முறையில் நாமெல்லாம் மகிழ்ந்து போவோம். அத்தகைய சிறப்பான செய்திகளை தொடர்ந்து கூறுவது இமாம் ஷாராவி அவர்களுடைய அற்புதமான செயல்பாடாகும். அருமைக்குரியவர்களே, இந்த சூரா யாசீன் இதனை மொழிபெயர்த்து எழுதும்போது இவற்றிலே அறிவியல் சார்ந்த விஷயங்கள் ஏராளமாக இருப்பது நம் கண்களுக்கு பட்டது. அதனால் எழுதி முடித்த அதே நேரத்தில் இதிலுள்ள அறிவியலை உலகிற்கு புலப்படுத்த வேண்டும், குர்ஆன் அறிவியலை எப்படியெல்லாம் சொல்கிறது என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்ட வேண்டும். ஏனெனில் முஸ்லிம்கள் உட்பட பல மக்களுக்கு குர்ஆன் என்பது ஒரு மத நூல், அதிலே இறைவனை பற்றி இன்னும் மறுமை வாழ்வை பற்றி இப்படித்தான் சில விஷயங்கள் இருக்கும் என்ற புரிதல்தான் மக்களிடத்தில் இருக்கிறது. அதை உடைத்தெறிந்து குர்ஆன் என்பது வெறும் மத சடங்குகளுக்கான நூல் அல்ல, மத சடங்குகள் என்று குர்ஆன் எதையும் கூறவும் இல்லை, அதற்கான விஷயம் அங்கே இல்லை. மாறாக அது அறிவியலை சொல்லுகிறது. எப்படிப்பட்ட அறிவியலெல்லாம் சொல்லுகிறது என்பதை வரிசைப்படுத்தி ஒரு உதாரணத்திற்காக பனிரெண்டு வசனங்களை இங்கே அறிவியல் ரீதியாக கொடுத்திருக்கிறோம். உதாரணமாக அல்லாஹ் குர்ஆன் குர்ஆனில் சொல்லும்போது வஹைனா வஹை இந்த இறந்த பூமியை நாம் உயிர்ப்பித்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான். இந்த பூமியை, இறந்த பூமியை உயிர்ப்பித்தோம் என்று சொல்லுகிறான். அதை சொல்லும்போது பூமி எப்படி இறந்ததாக இருக்கிறது, அதை அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிக்கிறான் என்பதை அறிவியல் ரீதியாக இங்கே முன்னெடுத்துள்ளோம். குறிப்பாக இந்த பூமி வறண்டு போக காரணம் என்ன, அதிலே குளிர் எந்த அளவுக்கு இருக்கிறது, சூடு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை மிகுந்த நுட்பத்தோடு விவரித்துள்ளோம். எப்படியெனில், சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களில் சில கோள்கள் கடுமையான நெருப்பு போன்ற உஷ்ணத்தோடு இருக்கும்போது அதற்கு நேரெதிரே இன்னும் சில கோள்கள் கடுமையான பனிப்பொழிவோடு இறுகி போய் பனி பனிக்கிரகங்களாக இருக்கும்போது இந்த இரண்டுக்கும் இடையில் இந்த பூமி மட்டும் எப்படி மனிதர்கள் உயிர் வாழத்தக்கதாக இருக்கிறது என்பதை அறிவியல் ரீதியாக முழுமையாக விளக்கியுள்ளோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த பூமி ஹேபிட்டபிள் ஜோன், பாதுகாப்பான இடத்தில் வந்து அமைந்திருக்கிறது. அது எப்படி அந்த இடத்திற்கு வந்தது, யார் கொண்டு வந்து வைத்தது, இவற்றையெல்லாம் அறிவியலில் விளக் அறிவியல் ரீதியில் காணும்போது காணும் கண்கள் அதிசயப்படும், வியந்து போகும். அத்தகைய தீட்சண்யமான அறிவு மேலாண்மை மிக்க விஷயங்களை இவற்றில் கொடுத்திருக்கிறோம். இன்னும் இதுபோன்றே சூரியன் அது ஓடுகின்ற ஓட்டம், வஷம்சு தஜ்ரீலி முஸ்தகர்ரின் லஹா தாலிக தக்தீருல் அசீஸுல் அலீம் என்ற இந்த வசனத்திற்கு சூரிய ஓட்டமும் அது எப்படியெல்லாம் சுற்றி சுழன்று ஓடுகிறது என்பதையும் அது ஓடி எதை நாடுகிறது என்பதையும் மிக துல்லியமாக விளக்கி அதனுடைய இறுதி எங்கே சென்றடைகிறது, அந்த முஸ்தகர் எது என்பதை தெள்ளத் தெளிவாக இங்கே படம் பிடித்து காட்டியுள்ளோம். அருமையான விஷயங்கள் அற்புதமான நிலையிலே அதிகம் அதிகம் இருக்கின்றன. எனவே இதுபோன்று ஏராளமான விவரங்கள் இந்த தப்சீரில் இருக்கிறது. எல்லோரும் இந்த நூலை வாங்கி படியுங்கள். சூரத் யாசினுடைய தப்சீர் வெறும் எட்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு வீட்டுக்கே வந்து சேருகிறது. எனவே கீழ்காணும் இந்த நம்பரிலே உடனடியாக ஜிபே செய்துவிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி முழு முகவரியை அனுப்பி வையுங்கள். உங்கள் இல்லம் தேடி சூரா யாசின் தப்சீர் வந்து சேரும். படியுங்கள். படித்து நல்லறிவு பெற்று அல்லாஹுடைய ஆற்றல்களை அறிந்து வழிபடுங்கள். அல்லாஹ் ரஹமத் செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.